வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் முருங்கைக்கீரையை யூஸ் பண்ணி poricha kootu பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்தியான அண்ட் டேஸ்டியான ரெசிபி. அது இந்த வெயில் காலத்துக்கு கீரையும் உடம்புக்கு நல்லது. நம்ம இதில் யூஸ் பண்ண போகிற பைத்தம்பருப்பு அதுவுமே ரொம்ப நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. என்னைக்காவது நாளைக்கு நம்ம கொஞ்சம் மைல்டாக சிம்பிளாக லைட்டாக சாப்பிடணும் போல தோணும் இல்லையா, அந்த மாதிரி நாளில் அழகாக இந்த கீரை நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இதோட வந்து ஒரு பருப்பு பொடி, ஒரு தொகையில் அரைச்சா கூட போதும், நல்லா திருப்தியாக சாப்பிட முடியும். இந்த மாதிரி முருங்கைக்கீரை யூஸ் பண்ணி நம்ம poricha kootu பண்ணும்போது அந்த துவர்ப்பு டேஸ்ட் கூட கொஞ்சம் கூட இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த முருங்கைக்கீரையை யூஸ் பண்ணி poricha kootu ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். murungakeerai poricha kootu பண்ணுறதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பைத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். மற்றபடி தேவையான எல்லா பொருட்களும் எடுத்து வச்சாச்சு. வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி. இந்த பருப்பு அரிசி நல்லா செவக்க வறுத்துக்கணும். பாருங்க, பருப்பு நல்லா செவந்தாச்சு, அரிசி கூட நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே ஜீரகத்தை கொஞ்சம் நல்லா வறுத்துப்போம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கீரை வதங்கட்டும். கீரை இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் கீரை கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம வறுத்து வச்ச பருப்பு மிளகாத்தூள் எல்லாமே சூடு ஆறியாச்சு. இதோட ஒரு மூடி தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை எதாவது சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். கீரை வெந்தாச்சு. நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, இதை ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே கீரைக்கு வந்து உப்பு கம்மியாக சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப கெட்டியாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கீரையும் பருப்பும் சேர்ந்து நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ அந்த கூட்டு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், ஒரு கொதி வந்தாச்சு. கன்சிஸ்டன்சியும் பாருங்கள் பர்ஃபெக்டாக இருக்குது. இன்னும் நமக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு எதுவும் கம்மியாக இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த முருங்கைக்கீரை பொரிச்ச கூட்டை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். கூட்டுக்கு தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பருப்புலாம் நல்லா செவந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தாளித்ததை பொரிச்ச கூட்டில் ஆட் பண்ணிவிடுவோம். murungakeerai poricha kootu சர்விங்க்கு ரெடி. murungakeerai poricha kootu வந்து நம்ம தொகையல் சாதம், பருப்பு பொடி சாதம், அதுக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது டைரெக்டாக நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். நல்லா மைல்டாக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு கூட்டு போட்டு இந்த பொரிச்ச கூட்டை சாதத்தில் பிசைஞ்சு நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம் வாங்க. அருமையாக இருக்குங்க. அந்த உளுந்தெல்லாம் வறுத்து போட்டோம் இல்லையா, அந்த வாசனை, மிளகு வாசனை நல்லா தூக்கலாக இருக்குது. முருங்கைக்கீரையில் ஒரு துவர்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த துவர்ப்பு சுத்தமாகவே தெரியல. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நல்ல மைல்டாக இருக்குது. கொஞ்சம் என்னைக்காவது நம்ம லைட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது இது ஆப்டான ஒரு ரெசிபி. ஆனால் சாப்பிட்டா திருப்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.